எய்யும் பிறப்பை எதிர்த்த பொருள இருநிலத்தை.
காலம் உண்டாகவே காதல் திருவினின் கருதறிய நாளம் உண்டானோடு நான் முகன் வானவர் நன்னறிய. ஆழமுண்டான் இவர் பாண்டிபிரான் தன் அடியவர்க்கே மூலபண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ஈண்டிய மாயா இருள்கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதிய மீனவரும் சொல் வல்லார்.
வேண்டிய போதே விலங்கிலை வாய்தல் விரும்புகின்றார் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே.
மாயவன் அப்பணி மேல் கொண்டு மற்றவர் கை கொழலோ போயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவருக்கே.
ஆய அரும்பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே.
அருளும்
அறிவின்றி நின்றவர் ஆனந்த வெள்ளத்திரையழுத்தி கழுவில் கருணையை காட்டி கரிய வினையகற்றி.
பலமலம் பற்றது தாண்டவன் பாண்டி பெரும்பதமே முழு உலகம் தருவான் கொடையே சென்று முந்துமினே.
முழு உலகம் தருவான்கொடையே சென்று
விரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என் குருக்கும் பரம் பாண்டியனார்.
புரவியின் மேல் வர புந்தி கொள்ளப்பட்ட பூங்கொடியார் மரபியல் மேற்கொண்டு தம்மையும் தாம் அறியார் மறந்தே.
கூற்றிருந்தாங்கைவர் கோக்கலையும் வென்று இருந்தழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஒரு மீனவர்பால்.
ஏற்று வந்தார் உயிர் உந்த திரள் கொன்றை சேவகனே தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே.
தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மிகளே. தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மிகளே.
திருச்சிற்றம்பலம்.
ஹர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
துதிக்கப்பட்டு திரு தோணிபுரத்தில் அருளியது திருச்சிற்றம்பலம். கும்பகக்கடசே ஒளிவர நிறைந்த யோகமே மூர்ச்சையை தன.